25th November Annamalai டுடேயில் மொத்தமாக 4 அப்டேட்டு. முதல்ல வந்து கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடத்தினப்போ திமுக ஒரு தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை சுட்டி காமிச்சு அது ஒரு பதிவு. ரெண்டாவது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் ஒன்று வரப்போகுது, அதாவது ஸ்கேம் ஒன்று பண்ண போகிறாங்க, மணி ஃபார் ஜாப் ஸ்கேம், இது இன்னொரு துறையில், அதனால் வந்து அதை பண்ணாதீங்க பாவ இளைஞர்கள், எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்கிற அப்படி. அது ரெண்டாவது. மூணாவது, இன்றைக்கி அயோத்தியாவில் நம்ம ராமர் கோயிலுடைய பணி எல்லாமே முடிஞ்சு கொடியேற்றுற நிகழ்வு நடந்திருக்கு, அதை பற்றின மூணாவது பதிவு. நாலாவது மிகப்பெரிய அப்டேட், இன்னையோட அப்டேட்டு, ABP அப்படின்னு ஒரு நியூஸ் நெட்வொர்க்கோடைய ஒரு சவுத் சம்மிட் ஒன்று சென்னையில் பண்ணாங்க. அதில் Annamalai அவர்களுடைய ஒரு 1-on-1 interview, ஒரு 40 minutes interview, ரொம்ப மனம் திறந்து பேசியிருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் இதில் இங்கிலீஷில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த இன்டர்வியூலேருந்து ஒரு அப்டேட்ஸ், மெயின் அப்டேட்ஸ் மட்டும், ஹைலைட்ஸ் மட்டும் நம்ம அந்த அண்ணாமலையுடைய பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல் அப்டேட்டு, முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கோயம்புத்தூர் செம்மொழி பூங்கா திறப்பு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடாமல் திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. தமிழகத்தில் இந்த செம்மொழி பூங்காக்கள் தமிழ் மொழியை போற்றுவதற்காக அமைக்கப்படுகின்றன என்று திமுக கூறுவதன் இதில் நகைமுரண். உயிரோடும் உணர்வோடும் இருக்க வேண்டிய தமிழ் பற்றை தங்கள் பிரிவினைவாத அரசியலுக்காகவும் தங்கள் பிழைப்புவாத வியாபாரத்திற்காகவும் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறது திமுக. அதனால்தான் தமிழ் மொழி மீது அக்கறை இருப்பது போல காட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக அரசு விழாவின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்பது கூட உரைக்கவில்லை. இனியாவது வெறும் உதட்டளவில் தமிழ் பற்றி பேசாமல் உண்மையாகவே தமிழ் மொழி மீது அக்கறை காட்டும்படி முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். இதே இது வந்து பிஜேபி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால், இல்லை கவர்னர் பண்ணியிருந்தாருன்னு சொன்னால், அது வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டையே அவமானப்படுத்துகிற மாதிரி பெரிய இஷ்யூ ஆக்கியிருப்பாங்க. சைலண்ட்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பண்ணாம விட்டுருக்காங்க. Annamalai அவர்கள் எடுத்து பேசியிருக்க அப்படி. அடுத்து இந்த மணி ஃபார் ஜாப் ஸ்கேம், பல லட்சம் தமிழக இளைஞர்கள் அரசு பணிக்காக பல ஆண்டுகள் தங்களை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்க திமுக அமைச்சர்கள் அரசு பணிகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் துறையில் பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதாக புகார் எழுந்த நிலையில் நாளை நடைபெறவிருக்கும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முகத் தேர்வில் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை வசூலிக்கப்படுவதாக செய்திகள் வருகின்றன. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் என்னை தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். முன்னாள் சாராய அமைச்சர் இது போன்ற அரசு பணி நியமனத்துக்கு பணம் வாங்கியதால் தான் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தார் என்பதையும் அமைச்சர் பதவியை இழந்தார் என்பதையும் திமுக அமைச்சர்கள் மறந்துவிட்டார்களா அல்லது வந்தவரை லாபம் என்று வாரி சுருட்டலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தனது அமைச்சர்கள் அரசு பணி நியமனத்துக்காக பணம் வசூலிப்பது தெரியாத அளவிற்கு பொறுப்பற்ற முதலமைச்சராக இருக்கிறாரா அல்லது அவருக்கு தெரிந்தேதான் இவையெல்லாம் நடைபெறுகின்றனவா? நாளை நடைபெறவிருக்கும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முகத் தேர்வில் நேர்மையான திறமையான இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். திமுக அமைச்சர் திரு பெரியகருப்பன் தனது பொறுப்பை உணர்ந்து நேர்முகத் தேர்வு நேர்மையாக நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். ஸோ நாளைக்கு நடக்க போறதுக்கு இப்பயே வந்து ஒரு வார்னிங் கொடுக்குற அப்படி.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குழந்தைங்களும் பாவம், அப்புறம் ஒரு குவாலிட்டி இல்லாத ஆளுங்களை வேலைக்கு எடுத்தால் மக்களும் அதனுடைய எஃபெக்ட் ஒரு புவர் குவாலிட்டி சர்வீஸ் தானே கிடைக்கும். ஸோ இது இந்த மாதிரியான ஜாப் மணி ஃபார் ஜாப் ஸ்கேமில் பல பிரச்சனைகள் இருக்குது. அரசாங்கத்துக்கு பணம் இழப்பு, நல்ல மாணவர்களுக்கு வந்து வாய்ப்பு இழப்பு, பொதுமக்களுக்கு வந்து புவர் சர்வீஸ், பெரிய லாஸ் இது இந்த மாதிரியான ஊழல்களில். Feeling truly blessed to witness our honourable Prime Minister Thiru Narendra Modi அவர்கள், நான் RSS Sarsanghchalak Thiru doctor மோகன் பகவத் அவர்கள் together hosting the sacred saffron flag at the Ayodhya Bhagavan Sri Ram Temple. Honourable Chief Minister Uttar Pradesh Thiru Yogi Adityanath அவர்கள் also present in this divine civilizational event. This special moment fills every heart with unwavering faith and immense pride as the triangular saffron flag flies high. Jai Shriram. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சின்னு வச்சுக்கோங்களேன். மோடிஜி, யோகிஜி, மோகன் பகவத்ஜி, 3 பிரம்மச்சாரிஸ், 3 பேரும் நாட்டுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணி முழு நேரமாக நாட்டுக்காக செலவு பண்ணுறவங்க 3 பேர் சேர்ந்து ராமர் கோயிலில் வந்து இது வேலை பண்ணும்போது பார்க்குறதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் நிறைவாக இருந்தது. நான் இந்த நிகழ்வை பற்றி தமிழாக்கம் பண்ணி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு பார்ட்டு தான் போட்டிருக்கேன். நான் நிறைய பேர் பார்க்குற மாதிரி தெரியல. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா பாருங்கள். அப்புறம் இது யார் இது கரெக்டான ஆடியன்ஸ் கிட்டே போய் சேரலைங்கிறது தான் வந்து இதோடைய அர்த்தம். நீங்கள் வந்து யாருக்கு வந்து மோடிஜியோடைய இந்த ஃப்ளாக் ஹாஸ்டிங்கில் உள்ள ஸ்பீச்சை தமிழில் கேட்க விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பகிருங்க. இதோடு சேர்த்து இன்னொன்று அந்த ஸ்பீச்சில் உள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை அண்ணாமலை அவர்களும் பகிர்ந்திருந்தாங்க. அது என்னன்னு சொன்னால், இன்றைய தினம் அயோத்தி ராமர் கோயிலில் தர்மக்கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றிய நமது மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் ஜனநாயகம் தழைத்திருந்தது பற்றியும் அது குறித்து உத்தரமேரூர் கல்வெட்டு குறித்தும் பேசியிருக்கிறார். இது நமது தமிழக மக்களுக்கு பெருமை சேர்க்கும் தருணமாக அமைந்துள்ளது. செல்லும் இடமெல்லாம் தமிழுக்கும் தமிழகத்திற்கும் புகழும் பெருமையும் சேர்த்து சிறப்பு செய்து வரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவர் வந்து ஆக்சுவலாக தமிழ்நாடு தனியாகவே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். மோடிஜி அந்த ஸ்பீச் ஃபுல்லாக தமிழாக்கம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அவருக்கு தமிழ்நாடும் இந்தியாவும் ஒன்று தான், வேறு வேறாகவே அவர் பார்க்கல. இங்கே இருக்கிறவன் தான் தேவையில்லாமல் மக்கள் மனசில் வந்து ஒரு வெறுப்பு, ஒரு பிரிவினைவாதத்தை திணிச்சு மனசை ஃபுல்லாக பாழாக்குறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, நெகட்டிவிட்டி, அவ்வளோ நெகட்டிவிட்டி பாய்சனஸ் விஷயம் பண்ணுறாங்க. மோடிஜிக்கு இது வித்தியாசமே தெரியல. தமிழுக்கு நான் பண்ணுறேன்றதே அவருக்கு மைண்டில் இருக்கும்னு எனக்கு தோணல. அவருக்கு வந்து நான் பாரதியன், என் நாட்டில் ஒன்று நடந்துச்சு, என் மக்கள், என் முன்னோர்கள் தான் அவர் பார்க்குற, அப்படி தான் அவர் பேசவும் செஞ்சிருக்கிறாரு. உண்மையான பாரதியர்களுக்கெல்லாம் அந்த மனசில் அந்த நினைப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய அந்த 4 அப்டேட்டு, அதாவது 3 அப்டேட்டு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா ஃபுல்லாக அந்த ஸ்பீச், அந்த 40 நிமிஷம் இன்டர்வியூட ஹைலைட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். அந்த ஹைலைட்ஸ்லையுமே நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே அண்ணாமலை டுடேல பார்க்குற நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது இந்த எஸ்ஐஆர் பற்றின விஷயங்கள், பீகார் தேர்தலில் உள்ள எஸ்ஐஆர் பற்றின குற்றச்சாட்டு, இதை பற்றிலாம் இருக்கும். நான் அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டேன்னா அவாய்ட் பண்ணி ஏற்கனவே நம்ம அண்ணாமலை டுடே நிறையா பார்த்துருக்குறோம். ஸோ அண்ணாமலை டுடே ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதெல்லாமே வந்து பழைய நியூஸாக தான் இருக்கும். அதனால் அந்த ஸ்பீச்சில் உள்ள புதிய விஷயங்கள் ஹைலைட்ஸை மட்டும் நான் எடுத்து பாயிண்டடாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ முதல் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி மோடிஜி வந்து இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது உங்களை தோளெல்லாம் தட்டி கொடுத்து ரொம்ப அன்பாக பேசினாரே, எங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சது ரொம்ப அந்யோன்யமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அது என்ன விசேஷம்னு சொல்லி சொல்லுங்கள், இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு லிங்க் இருக்கு, இன்னொரு கெமிஸ்ட்ரி இருக்கீங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு சொன்னார், அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, அதனால் அது சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது என்னைய பேக் ஸ்டேஜுக்கு மோடிஜி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி Annamalai நீங்கள் வந்து போலீஸாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன வெயிட்டு அப்படின்னு கேட்டார். அப்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த வெயிட்டில் இருந்தேன் போலீஸாக இருக்கும்போது சொல்லி சொன்னேன். போலீஸ் வேலையை விடும்போது இப்படி சொன்னேன். சரி, இப்போ என்ன வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் இப்போ என்ன வெயிட்டில் இருக்கேன்னு சொன்னேன். சொன்னோன்னே இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்தார். பேப்பர் பண்ண எடுத்துட்டு இத்தனை கிலோ இத்தனை நாளில் குறைக்கணும், நோ கொஸ்டின்ஸ், எந்த பேச்சும் பேசக்கூடாது, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை கையில் கொடுத்தாரு. நான் அப்போ வந்து அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன், ஆமாம் நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் அந்த வேலைகள் பண்ண ஆரம்பிச்சேன். அதனால் ஒரு 6 மாதமாகவே என்ன பண்ணியிருந்தேன்னு சொன்னால், இந்த மாதிரி வெயிட்டை குறைக்கணும், நம்ம ஃபிட்னஸ் லெவலுக்கு வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அவர் வந்து இத்தனை கிலோ குறைக்க சொன்னார். நான் என்ன முடிவு பண்ணேன்னு சொன்னால், நம்ம என்டூரன்ஸ் ஜாஸ்தி பண்ணணும், பழைய ஃபிட்னஸ் லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இப்போ அயன்மேன் மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது நம்ம வெயிட்டு குறைக்கிறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், ஆமாம் நம்மளுக்கு அந்த ஃபிட்னஸ் லெவல் வந்துச்சான்ற கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று பல மக்களுக்கு வந்து அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், அது ஒரு உத்வேகம், இன்ஸ்பிரேஷனல், மோட்டிவேஷனலாக இருக்குங்கிறனால பண்ணேன். ஏன்னா நான் வந்து 40 வயசில் பண்ணிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் வந்து 30-35 வயசுலேயே பண்ணணும், அப்போ பண்ணுறது தான் நல்லதுங்கிறனால அதை நான் பண்ணேன். அதை வந்து அவர் பாராட்டி அந்த மாதிரி அந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி. ஸோ அடுத்த கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறீங்களே, எப்படி அது வந்து என்ன சொல்கிறது, Annamalai னாலே எங்களுக்கு வந்து அக்ரெசிவ்னஸ் தான் வந்து மைண்டுக்கு வரும், அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி என்னோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸே தான் அக்ரெசிவ்ங்கிறது வந்து நான் அரசியல் அக்ரெசிவாக இருக்கேன், பர்சனலாக வந்து நான் ரொம்ப அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, சோஷியலாகவும் நான் வேறு மாதிரி, எல்லாம் குழப்பிக்கிறதுனால அப்படி இருக்கிறாங்க. அப்புறம் எனக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு எனிமிட்டிலாம் கிடையாது, அரசியல் ரீதியாக நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நான் அக்ரெசிவாக இருக்கிறதுனால நிறையா விலை, அதை ப்ரைஸ் பே பண்ணியிருக்கேன், அதாவது அதனால் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேங்கிற மாதிரி அர்த்தத்தில் வந்து சொன்னார். அதுக்கு அந்த இன்டர்வியூ கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ப்ரைஸ் பே பண்ணீங்க நீங்கள் அக்ரெசிவாக இருந்ததுனால, நீங்கள் ரொம்ப அக்ரெசிவாக இருந்ததுனால அதிமுகவுக்கு வந்து நீங்கள் அக்ரெசிவ் இருக்கிறது பிடிக்காதனால உங்களை பதவியிலேருந்து விலக வச்சதை தான் சொல்கிறீங்களாங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு ஒரு சொன்னார், இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து நான் எங்கள் பார்ட்டி தலைமை எடுத்த கால், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன மீன் பண்ணுறேன்னு சொன்னால், எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் இல்லை நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு சொன்னால், நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வந்து அவங்க ஒரு நம்மளுக்கு எதிர்கருத்து இருக்குது இல்லை தப்பான கருத்து இருக்குன்னு சொன்னால் அதை ஒத்துக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன், அது என் பர்சனாலிட்டியிலே கிடையாது, இனிமேல் நான் அக்ரெசிவாக தான் இருக்க போகிறேன், ஒத்துக்க போகிறதில்ல. ஆனால் இப்போ நான் என்ன கற்றுக்கிட்டேன்னு சொன்னால், வாயை மூடி இருக்கிறது தப்பு கிடையாது, எல்லாத்தையும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அரசியலில். அதனால தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம நாட்டு அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு லாங் டேர்ம் அரசியல், நம்ம வந்து நிறைய பேரோட கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு தேவை வருது. அப்போது நிறைய பேர் வந்து எப்பவுமே நம்மளுக்கு பெர்மனன்ட் எனிமியும் கிடையாது, பெர்மனன்ட் நண்பரும் கிடையாது. அதனால் நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிக்க கூடாது அரசியல்ங்கிறது எனக்கு தெரியுது. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம எதிர்கருத்தை ஒத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது, அதை நான் ஒத்துக்கவே போகிறது கிடையாது, அது என்னோட ஃபிலாசபியில் கிடையாது. ஆனால் வாயை மூடி இருக்கணுங்கிறது என்னால் புரிஞ்சுக்கிட்டு அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படி அப்போ அவங்க கேட்குறாங்க, அப்போது நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து அதிமுக கூட சேர்ந்து பயணிக்கம் பண்ண வேண்டியது வரும்போது, அதாவது அரசு அதிமுக கூட நீங்கள் கூட்டணி ஆட்சியெலாம் வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வாயை முடியே ரொம்ப நாள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் போலேயே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்னார், இந்த மாதிரி கூட்டணிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம். அமித்ஷா அவர்களே சொன்னார் காமன் மினிமம். அதுக்காக நம்ம என்ன எல்லாத்தையுமே ஒத்துக்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்பயுமே அதிமுக வந்து நீட்டுக்கு எதிர்ப்பு சொல்லுவாங்க. அதுக்காக நான் நீட்டுக்கு எதிர்ப்பு சொல்ல முடியாதுல்ல, நான் நீட்டுக்கு ஆதரவு தான். ஆனால் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி காரணங்கள்னால நான் வந்து வாய் அமைதியாக இருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மும்மொழி கொள்கைக்கு அதிமுக எதிர்ப்பு, நான் வந்து 100% மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து வேறு வேறு கருத்து தான் இருக்கும். அது வேறு வேறு பார்ட்டி தானே, வேறு வேறு பார்ட்டினாலே வேறு வேறு கருத்து இருக்க தான் செய்யும். அதனால் கூட்டணியில் இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்காக நம்ம வாய் கொடுக்கறது, வார்த்தைகள், அதாவது அதுக்கு குரல் எழுப்புறது வந்து தப்பு கிடையாது. அப்புறம் அமித்ஷாஜி சொன்ன மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம். அப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து எது ஒரு பொருத்தமான ஒரு ஒத்தும் போறையான விஷயங்களை எடுத்து அதை வச்சு வேலை பண்ண போகிறோம். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவை வந்து எதிர்க்கணுங்கிறது தான் வந்து நோக்கம் அப்படின்ற மாதிரி பதில் சொன்னா. அப்படி அப்போ அவங்க கேட்டாங்க, நம்ம போன வாட்டி நம்ம சந்திக்கும் போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க, ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க, மிராக்கிள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாராளுமன்றத்தில் எப்படி நீங்கள் எல்லா தொகுதியும் எப்படி தோக்க முடிஞ்சுது, எப்படி எல்லாம் தோற்று போனீங்க, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார், ஆமாம் எனக்கு வந்து ஏதாவது ஒன்று ரெண்டாச்சும் ஜெயிச்சிருக்கணும், 2-3 ஜெயிச்சு தமிழ்நாட்டிலேருந்து பிஜேபி சார்பாக மந்திரி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்கணுங்கிறது எனக்கு ஆசை தான், அது நடக்கலை. ஆனால் மிகப்பெரிய ஒரு இதை எடுத்துக்கணும், நான் பணிவோடு சொல்லிக்கிறேன், மிகப்பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பிஜேபியிலேருந்து 7 ஏ 7 எம்பி சீட்டு மட்டும்தான் எப்போவுமே வந்து போட்டி போட்டிருக்கிறாங்க. இந்த முறை 22 பேர் வந்து போட்டி போட்டிருக்கிறோம். அது முதல் விஷயம். இன்னொன்று, முன்னாடி நோட்டா பார்ட்டின்னா பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க, அதாவது நன் ஆஃப் the above, அந்த ஓட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் வருதோ அது கூட தான் பிஜேபி போட்டி போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி நம்ம வந்து 11.5% கிட்ட தனியாகவே நின்று அவ்வளோ ஓட்டு எடுத்துருக்கிறோம். அதனால் இதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள். அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. இப்போ கேரளாவில் வந்து 22,000 கேண்டிடேட்ஸ் வந்து லோக்கல் எலெக்ஷன் நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ பேர் போட்டி போட்டால் தான் கிரவுண்டில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் ஆக முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு கன்சிஸ்டன்சி காமிக்கணும். எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு இந்த எலெக்ஷன்லேருந்து, நீ ஒரு தடவை நம்பிக்கை கொடுத்தோடனே மக்கள் என்ன பண்ணிட மாட்டாங்கன்னா உடனே உன்னை நம்பி ஃபுல்லாகவே பண்ண மாட்டாங்க. என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சு இன்னைக்கு புரிஞ்சுட்டேன். மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தொடர்ந்து என் கூட நிற்கிறியா, தொடர்ந்து அரசியல் பண்ணுறியான்றதான் பார்க்குறாங்க. அப்போ தமிழ்நாடு மாதிரியான ஒரு தேர்தல் காலத்தில் நம்ம கண்டினியூஸாக ஒரு விஷயத்தை பண்ணணும். இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அதோடைய பலன் வந்து ஃபியூச்சரில் கிடைக்கும்னு நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அடுத்து கேட்டாங்க, நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லையாச்சும் ஜெயிச்சிருக்கணும் இல்லை, நீங்கள் கோயம்புத்தூர் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு சொன்னீங்களே, நீங்கள் ஜெயிச்சது நீங்கள் நின்னது இல்லையா, அப்போ அதில் என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க, கோயம்புத்தூர் ஏன் தோத்தீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சொன்னால், நாங்கள் கோயம்புத்தூரில் எவ்வளோ ஓட்டு எடுப்போம்னு நாங்கள் கற்பனை பண்ணமோ அது கிடைச்சது. 4.5 லட்சம் ஓட்டு கோயம்புத்தூருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் 2009 நாங்கள் வந்து தனியாக நின்னோம். 2009 பிஜேபி தனியாக நிற்கும் போது 44,000 ஓட்டு வாங்கினோம். இன்றைக்கி மோடிஜி வந்ததுக்கப்புறமா மோடிஜியோட புகழ்னால, மோடிஜியோட வேலைகள்னால 4.5 லட்சம் ஓட்டு வேலை பார்த்தவங்களெல்லாம் காரணத்தினால 4.5 லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம். அப்போது எங்களை வந்து நீங்கள் 5.5 லட்சம் ஓட்டு வாங்கணும்னு இந்த சமயத்தில் எதிர்பார்க்க முடியாது. இன்னும் அடுத்த தேர்தலில் நாங்கள் 5.5 லட்சம் எலெக்ஷன் ஓட்டு வாங்குவோமா இருக்கும். ஆனால் இதில் தோக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக 16% ஓட்டுக்கு போயிட்டாங்க. ஆக்சுவலி இதே பாயிண்ட் இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட் எக்ஸாக்ட் இதே பாயிண்ட் வந்து நம்ம 2 நாள் முன்னாடி Annamalai பேசியிருந்தோம். ஸோ எனக்கு இந்த இன்டர்வியூ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ஆச்சரியம். என்னடா இப்போ நம்ம 2 நாள் முன்னாடி அப்படியே பேசணும், அது எல்லாமே அப்படியே வருதுன்னு சொல்லிட்டு சரி நம்மளே யோசிக்கணும், அவர் யோசிச்சிருக்க மாட்டாரா, அவர் தானே களத்திலிருந்து சந்திச்சவர். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, அதிமுக வந்து 16% ஓட்டுக்கு வந்து போனது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அதிமுக வந்து அந்த பாராளுமன்ற தொகுதியில் 6 எம்எல்ஏல 5 எம்எல்ஏ ஜெயிக்கிறவங்க. அவங்களோட கோட்டையே வந்து கோயம்புத்தூர் தான். அப்படி அவங்களோட கோட்டையில் அவங்கெல்லாம் இந்த எலெக்ஷனில் எவ்வளோ மோசமாக பண்ணியிருந்தா கூட 24% ஓட்டு வாங்கியிருக்க வேண்டியவங்க. அவங்க 16% போகும்போது பிஜேபியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் நான் வந்து எனக்கு தெரியாது, நான் சொல்ல முடியாது, மக்கள் தான் வந்து முடிவு பண்ணி இந்த நம்பர்ஸை வச்சுக்கிட்டு. இது எப்பவுமே இப்படி நடக்கும். கேரளாலேயே பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி அவர்கள் ஏன் ஜெயிச்சாருன்னு சொன்னால் ஒரு நேரடி போட்டி இருந்தது. காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட்டும் ஈக்குவலான ஓட்டு வாங்கினாங்க, 3 லட்சம் ஓட்டு 3 லட்சம் வாங்கினாங்க, அவர் ஜெயிச்சாரு. ஆனால் அதுக்கு பக்கத்து தொகுதியில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணாவது பார்ட்டி வந்து ஒரு 40-50,000 ஓட்டு கம்மியாக வாங்கினாங்க. அப்போ அவங்களால ஜெயிக்க முடியல. அப்போ இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பர்டிகுலர்லி ஒரு நேர்மையான அரசியல் இல்லை. ஒரு நேருக்கு நேர் மோதக்கூடிய பழக்கம் வந்து கம்மியாக இருக்குது இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள்கிட்ட. அவங்க ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் நான் தோத்தாலும் பரவாயில்ல நீ தோக்கணும் அப்படிங்கிற முடிவுகள் எடுத்து ஒரு சில அரசியல் கட்சிகள் வேலை பார்க்குது, அதனால நாங்கள் தோத்தோம் அப்படின்னு மாதிரி சொன்னார். இது ஒரு பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. அவன் வந்து என்ன சொல்றது, இதெல்லாம் Annamalai சொன்ன தப்புங்கிறாங்க, கரெக்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த நம்பர்ஸை வச்சு, அதாவது Annamalai அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுக திமுக சேர்ந்து தான் வந்து Annamalai அவர்களை தோக்கடிச்சாங்கிறது நம்பர்ஸ் ப்ரூவ் பண்ணுது. ஸோ நம்பர்ஸ் யார் ஆராய்ச்சி பண்ணாலும் அந்த விஷயம் தெரிய வரும். அதை வந்து இன்னும் கொஞ்சம் கன்வின்சிங்காக நம்பர்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். அதை நான் ஒரு ரெடிலாம் பண்ணிவிட்டு நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. ஸோ இந்த கேள்விக்கு இந்த பதில் சொன்ன அப்படி. அதுக்கப்புறமா உதயநிதி ஸ்டாலின் அதே சமயத்து காலைல வந்தார் போல். ஸோ அவரை பற்றி பேசும்போது இந்த மாதிரி அவர் வந்து சான்ஸ்கிரிட் டெட் லாங்குவேஜ்னு சொல்கிறாரு, பீகாரில் வந்து பணம் ஓட்டு திருடிட்டாங்கன்னு சொல்கிறார், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்கிறாரு அப்படிலாம் கேட்டதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ட்வீட்ஸில் பார்த்த போல் அவர் வந்து எஸ்ஐஆர் நடந்ததுக்கப்புறமா பீகாரில் செப்டம்பர் 30 எஸ்ஐஆர் முடிஞ்சுது, அதுக்கப்புறமா வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வரல. அந்த மாதிரி ஏற்கனவே நம்ம நிறைய விஷயம் இது 2-3 ட்வீட்டில் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பேசின அந்த சான்ஸ்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் பேசும்போதுமே வந்து பல்கலைக்கழகங்கள் கம்மியாக இருக்குது, சான்ஸ்கிரிட் பல்கலைக்கழகங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, இவங்க வந்து தமிழுக்கு எந்த விஷயமே பண்ணுறதில்லை, அதை பற்றிலாம் கொஞ்சம் நேரம் பேசினா அப்படி. அதுக்கப்புறமா அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி மோடிஜி வந்து சொல்கிறார் தெளிவாக, எனக்கு வந்து இங்கிலீஷ் முக்கியம் இல்லை, இங்கிலீஷுக்கு மேலே நம்ம மொழி இருக்கணும்னு சொல்கிறாரு. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தாய்மொழியில் தான் வந்து நீங்கள் படிக்கணும்னு சொல்கிறாரு. இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் ஏன் இப்படி பண்ணுறாங்க இங்கேன்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், இந்த ஜென்ரேஷன் அப்படி இல்லை, நம்ம வந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம தமிழ் கட்டாயமாக்கப்பட்டதே கிடையாது இதுக்கு முன்னாடி உள்ள எஜுகேஷன் பாலிசியில். இப்போதான் முதல் முறையாக எல்லா பாடத்திட்டங்களையும் நம்ம தமிழில் படிக்க போகிறோம் 5ஆம் கிளாஸ் வரைக்கும். இது எவ்வளோ பெரிய முன்னேற்றம் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில். இது வந்து மோடிஜி கொண்டு வந்திருக்கிறாரு. எல்லா பக்கம் போய் தமிழில் தான் பாராட்டி பேசுகிறாரு, எல்லா ஸ்பீச்லையும் தமிழ் பேசுகிறாரு, தமிழ் உடை அணிகிறாரு, தமிழ் அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாரு. இவ்வளோ பண்ணதுக்கப்புறமா இவங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, இன்னும் அந்த காலம் மாதிரியே வந்து ஏமாத்திட்டே இருக்கிறாங்கிற மாதிரிலாம் சொல்லி முடிக்கிற அப்படி. அப்புறம் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி தமிழ்நாடு பிஜேபிக்குள்ளே வந்து ஒரு பிராமின் லாபி இருக்குது, நீங்கள் உள்ளே வந்தது வந்து அந்த லாபிக்கு பிடிக்கல, அதனால உள்ள பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களேங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கல, இருந்தாலும் ஒரு பப்ளிக் ஃபோரமில் இந்த மாதிரி என்கிட்ட இந்த கேள்வி கேட்டுட்டீங்க, அதனால் நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், நல்லா சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து பிராமின் சமுதாயம் வந்து அவ்வளோ பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம், ஜியூஸுக்கு நிகரான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயம் வந்து பிராமின் சமுதாயம். 30களில் 40களெல்லாம் கன்னியூஸாக அவ்வளோ பாதிக்கப்பட்ட, இன்னைக்கு வரைக்குமே வந்து இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே பிராமின்ஸ் தான் அவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணி மற்ற ஓட்டு எல்லாத்தையும் அவங்க வந்து தொடாமல் கன்சல்டேட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சமுதாயம் ஒன்று சேர்ந்துருக்கணும். நான் வந்து ஒரு ஹிந்து, எனக்கு எல்லா ஜாதி மதமும் ஒன்று, எல்லா ஜாதியும் ஒன்று தான், எல்லா மதத்தையும் நான் மதிக்கிறேன், அதனால் எனக்கு அந்த பாகுபாடே கிடையாது. நான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது எல்லா சமூகத்தினர் எல்லா பிரிவினரையும் சேர்த்து தான் நான் வந்து கொண்டு போனேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து 36 37 வயசில் நான் வந்து பிஜேபி பிரசிடெண்ட்டாக வரும்போது அங்கே இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கதா செய்யும். நான் நிறைய பேர்த்த கொஞ்சம் உரசவும் செஞ்சுருக்கிறேன். நான் உரசல என்ன சொல்லலை, ஆனால் அது வந்து பர்சனலாக எதுவுமே கிடையாது. நான் வேகமாக வேலை பார்க்குறவன், நான் அக்ரெசிவாக வேலை பார்க்குறேன். அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் இப்போ எல்லோரும் ஒத்துமையாக தான் வந்து கட்சியை யாருமே விட்டு கொடுக்குறது இல்லை. எல்லோரும் கட்சியோட மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நாட்டுக்கு எது நல்லதோ அதை நடத்தி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன. அப்படி அதுக்கப்புறம் ஒருவேளை உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் டெல்லியில் கிடைச்சதுனால நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பொறுப்பு தான். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த பொறுப்புங்கிறது வெங்காயம் மாதிரி, இந்த வெங்காயம் வார்த்தையை சொல்ல, பட் பொறுப்புங்கிறது எனக்கு முக்கியமே, அதாவது பதவிங்கிறது எனக்கு முக்கியத்துவமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவியும் வெளியே இருக்கிற வாட்ச்மேனோட பொறுப்பும் ஒன்று தான். அவர் வந்து கட்சி ஆஃபீஸுக்கு வெளியே வந்து கட்சிக்காக வேலை பார்க்குறாரு, நான் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே வேலை பார்க்குறேன், அவ்வளோதான் என்னை பொறுத்த வித்தியாசம். அதனால் அதை பற்றி நான் கண்டுக்கிட்டதே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா தான் பார்த்தா போயிட்டுருக்கோம். நான் பதவியில் இருக்கும்போது பொறுப்பில் இருக்கும்போது நான் என்ன வேலை பார்த்தனோ அதே தான் இந்த எப்பயும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போயும் நான் குரல் கொடுத்து இப்பயும் குரல் கொடுக்குறேன். இப்போ என்ன டிஃப்ரென்ஸ்னு சொன்னால், இப்போ எனக்கு அதிக கொஞ்சம் நேரம் கிடைக்குது. எனக்கு வந்து இப்போ குடும்பத்தோடு இருக்க முடியுது. என்னோட பொண்ணுக்கு 5 வயசு, என்னோட பையனுக்கு வந்து 9 வயசு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாயிருச்சு, என் மனைவி வந்து வேலைக்கு போகிறாங்க. அப்போ எனக்கு குடும்பம்னு ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்தை பார்க்குறதுக்கு எனக்கு அதிக நேரம் கிடச்சிருக்குது. முன்னாடி கட்சி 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 நான் சுற்றிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு குடும்பத்தை பார்க்குறதுக்கு, தொழில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குது. அதே சமயத்தில் நான் சமுதாயத்துக்காக வந்து கட்சி வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ இப்போ நான் கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். அப்போ நான் என்னோட பொதுவாகவே என்னோட ஐடியாலஜி என்னன்னா, 24 மணி நேரம் அரசியல்வாதி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து ஒரு குடும்பஸ்தனா நீங்கள் வந்து நியாயம் பண்ணுறது தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நான் கேட்பேன் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பேன். நான் பொலிட்டிஷியன் சொல்லுவாங்க. பொலிட்டிஷியன் சரி, வேற என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் பாங்க. அது எப்படி ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் இருக்க முடியும்? அப்போ நீங்கள் ஃபாதராக என்ன பண்ணுவீங்க, எப்படி பணம் சம்பாதிப்பீங்க, என்ன தொழில் பண்ணுறீங்கன்ற கேள்வி வருது இல்லையா? முன்னாடிலாம் அப்படி கிடையாது. முன்னாடிலாம் வந்து லாயராக இருப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க, டாக்டர் இருப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. இப்போலாம் வந்து முழு நேர அரசியல் வந்து பெருமையை வர பேசிட்டு இருக்காங்க. தப்பு. நம்ம வந்து நம்மளோட வேலைகளை பண்ணிட்டு அரசியல் பண்ணணும். அதான் வந்து என்னுடைய புரிதல் ஆஃப் அரசியல்னு சொல்லி சொன்னா அப்படி. அப்புறம் விஜயை பற்றி கேட்குறாங்க. விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க, விஜய் கூட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, விஜய் வந்து அவர் வரமாட்டேங்கிறாரு, அதுக்கு மரியாதை கொடுங்களேன், அவரோட அரசியல் அவர் பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீ நாளைக்கு வரியா, நாளைக்கு சாயந்தரம் வரியா, நாளை கழிச்சு வரியா, நான் அதுக்கடுத்த நாள் வரியா அப்படி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவருக்கு உங்க கூட வர பிடிக்கல, தனியாக நான் பண்ணுறேன், எங்களோட அரசியல் வேலைக்கு பண்ணுறேன்னா விட்டுருங்க, அவர் பண்ணட்டும். நம்ம என்டிஏ அதோட அரசியல் பண்ணட்டும், டிஎம்கே அதோட அரசியல் பண்ணட்டும், யார் ஜெயிக்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஆனால் எனக்கு விஜய் வந்து அரசியல் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்குது. அதாவது பிடிச்சிருக்கிற சென்ஸ் எனக்கு ஐடியாலஜிக்கு ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குது. ஆனால் அவர் வந்து காலங்களாக பண்ணிட்டு இருக்க அரசியலுக்கு மாறாக ஒன்று புதுசாக பண்ணுறாரு, பண்ணட்டும். புதுசாக நிறைய குரல்கள் வருது, வரட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், மக்கள் முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி க்ளீனாக சொல்லிட்டு அப்படி. அவர் இந்த நாளைக்கு வரியா, நாளைக்கு கழிச்சு வரியா, அடுத்த நாள் வரியா கெஞ்சாதீங்கிறதான் கொஞ்சம் சட்டிலாக சொல்லியிருக்க அப்படி. அது சொல்லி முடிச்சிட்டா அப்படி. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து நீங்கள் ஓட்டர்ஸுக்கு என்ன ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அன்டிசைடட் ஓட்டர்ஸ்க்கு உங்கள் மெசேஜ் சொன்னால் சொல்லுங்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னோட ஒரே கோரிக்கை என்னென்னா, எமோஷ்னலாக முடிவெடுக்காதீங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். தமிழ்நாட்டோட நிதி நிலவரம் எப்படி இருக்குது, வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது, யார் நல்லா படிச்சிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு கவனிங்க, கவனிச்சு அதுபடி ஓட்டு போடுங்க. எமோஷன் பேஸ் பண்ணி உங்கள் எமோஷனை ட்ரிகர் பண்ணி ஓட்டு வாங்குறாங்க, அதுக்கு நீங்கள் பலியாகாதீங்க. நானும் தமிழன் தான், 600 வருஷமாக என் டிஎன்ஏ எடுத்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். எனக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன டிஃபரன்ஸு, நான் என்னையோட அவர் எந்த விதத்தில் பெரிய தமிழன் ஆயிர போகிறாரு, நான் பிஜேபியில் இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், இது நார்த் இந்தியா கட்சி, அங்கே தலைவர் வந்து அங்கே இருக்கிறாரு, டெல்லியில் இருக்கிறாரு, அவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்லைன்னு முடிவு பண்ணாதீங்க. தமிழனா இருக்கிறேங்கிறதுனால இந்தியனா இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. தமிழனும் இந்தியனும் வேற வேற கிடையாது, ஒன்று தான். இப்போ காமராஜர் வந்து டெல்லியில் போய் தேசிய லெவலில் அரசியல் பண்ணார், ஒரு பெரிய மதிப்பு மரியாதை கொண்டு வந்தார். அந்த வாய்ப்பு திரும்ப இன்னொரு முறை தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அரசியலுக்கு வரணும், அதனால் பிஜேபிக்கு திரும்ப நீங்கள் சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்பீச்சை முடிச்சிட்டு அப்படி. இதுதான் வந்து இந்த ஒரு 40 நிமிஷம் ஸ்பீச்சு ப்ளஸ் இன்னையோட அண்ணாமலையோடைய அப்டேட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா சுருக்கி ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே கொண்டு வந்திருக்கேன் நினைக்கிறேன். 20-21 மினிட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு எந்த பார்ட்டு பிடிச்சிருந்துச்சு, வேறு என்ன உங்களோட கருத்துக்கள்ங்கிறத கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் தெரியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.